வணக்கம். இன்னைக்கு கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம Gramiya Paaledu nine point zero சாஃப்ட்வேரில் ஒரு வங்கியை எப்படி அறிமுகப்படுத்துறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் வங்கியை அறிமுகப்படுத்த வேண்டிய தேவை என்ன அப்படின்னா, நம்ம இப்போ ஒவ்வொரு மெம்பருக்கும் ஐஎஃப்எஸ்சி கோடு, அது என்ன பேங்க்கு, என்ன பிரான்ச்சு, அவங்களுடைய மெயில் ஐடி என்ன, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒவ்வொரு மெம்பருக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்க தேவையில்லை. அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டாஃபுக்கும் கொடுத்துட்டு இருக்க தேவையில்லை. ஒரே இடத்துல நம்ம எங்கே யூஸ் பண்ணுற பேங்க் பேங்க்கினுடைய பிரான்ச்சாக இருந்தாலும் சரி, அதை ஒரே ஒரு இடத்துல கொடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். அது வந்து எங்கேன்னா பொதுவான அமைப்புகளில் வங்கி அப்படிங்கிறதுல வந்து இங்கே கொடுத்துக்கலாம். இதில் இப்போ என்னென்ன பேங்க் இருக்கோ அதெல்லாமே நம்ம எத்தனை பேங்க் நம்ம சொசைட்டிக்கு மெம்பருக்கோ ஸ்டாஃபுக்கோ சங்கத்துக்கோ ஏதாவது மெம் பேங்க் உருவாக்கணும்னா இங்கே உருவாக்கிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு முதல்லன்னு சொல்லிடுறேன். இப்போ வங்கியின் பெயர் அப்படிங்கிற இடத்துல நம்ம இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கனரா பேங்க் உருவாக்கணும்னா இங்கே கனரா பேங்க்னு அடிக்கணும். அல்லது நம்ம டைப்பிங்க்கு கொஞ்சம் நம்ம ட தமிழ்லேயே டைப் பண்ணாலும் இங்கே டைப் பண்ணிக்கலாம், இங்கிலீஷில் டைப் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அல்லது எனக்கு இது கொஞ்சம் சிரமமாக இருக்குது, நம்ம அதே கொண்டு வரட்டும் அப்படின்னா என்ன பண்ணலாம், இதெல்லாம் இல்லாமல் இப்போ இந்த இங்கிலீஷினுடைய பெயர் அடிக்கிற இடத்துல டபுள் கிளிக் கொடுத்தா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா வங்கிகளுடைய பெயரும் இங்கே வந்துடும். இதில் கனரா பேங்க் மேலே டபுள் கிளிக் கொடுத்தீங்கன்னா அதுவே நம்மளுக்கு பதிலாக இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் கன்வெர்ட் தமிழ்லையும் டைப் பண்ணிடும். இது ஒன்றும் இல்லை, நம்ம டைப் பண்ணுறத அந்த வேலையை மிச்சப்படுத்துறதுக்காக இந்த இடத்துல டபுள் கிளிக் கொடுத்து எந்த பேங்க்கோ அது மேலே டபுள் கிளிக் கொடுத்து கொண்டு வந்துக்கிறோம். மற்றபடி இது டைப் டைப் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிரான்ச்சுங்கிற இடத்துல ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு முன்னால் அந்த அந்த ஊர்லேயே வேறு பேங்க்கினுடைய பிரான்ச் எதுவும் இங்கே உருவாக்கியிருந்தா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பவானி கனரா பேங்க் பவானி உருவாக்கணும் அப்படின்னா பவானிங்கிற பிரான்ச்சில் வேறு ஏதாவது பேங்க் இருந்தால் பாருங்க, இப்போ இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் பவானின்னு இருக்குது. அப்போது அந்த பவானிங்கிற பிரான்ச் ஆல்ரெடி உருவாக்கியிருந்தா இதை திரும்ப அடிக்க தேவையில்லை. இல்லை இப்போ வேறு ஏதாவது உருவாக்கணும்னா வேறு ஏதாவது உருவாக்கணும்னா இங்கே நம்ம டைப் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் மதுக்கரைனா மதுக்கரை அடிச்சுக்கலாம். அப்புறம் நகரங்கிற இடத்துல கோயம்புத்தூர், மாவட்டமும் கோயம்புத்தூர், இப்படி டைப் பண்ணிக்கலாம். அல்லது இதையும் நம்ம ஆல்ரெடி வேற ஒரு பேங்க்குக்கு அடிக்கும்போது அந்த பிரான்ச்சும் அதே மாவட்டம் அதே நகரம் எல்லாம் அப்படியே இருக்கனால அதை அப்படியே கொண்டு வந்துக்கலாம். இப்போ பவானி வேணும்னா இங்கே டபுள் கிளிக் கொடுக்குறீங்க. இதில் அந்த பவானியினுடைய மேலே டபுள் கிளிக் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் இந்த நாலும் டைப் பண்ணிக்கும். இதை நம்ம டைப் பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம். ஈஸியாக முடிக்கணும்னா ஆல்ரெடி அந்த பிரான்ச்சை வேறு எதுக்காவது யூஸ் பண்ணியிருந்தால் அதை இங்கே கொண்டு வரணும்னாலும் கொண்டு வந்துடலாம். அடுத்து ஐஎஃப்எஸ்சி கோடு இது கட்டாயம் ஒவ்வொரு பிரான்ச்சுக்கும் மாறுங்கனால இங்கே நம்ம அடிக்கணும். சிஎன்ஆர்பி இருபத்தி மூணு இருபத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு அந்த மாதிரி ஏதோ சம்திங் என்ன ஐஎஃப்எஸ்சி கோடு இருக்கோ அதை கொடுத்துக்கலாம். மெயில் ஐடி வேணாலும் கொடுத்துக்கலாம். இந்த இடத்துல மெயில் ஐடி நம்ம கொடுத்துட்டு யாருக்கு கொடுப்போம்னா நம்ம எந்த சங் எந்த வங்கிக்கு மெயில் பண்ணுவோமோ அந்த மெயில் அந்த பேங்க்குக்கு மட்டும் அந்த மெயில் ஐடி கொடுத்து வச்சுங்க. நம்ம மெம்பர்னுடைய பேங்க் ஏதாவது உருவாக்குறோம்னா அதுக்கெல்லாம் அந்த மெயில் ஐடியெல்லாம் கொடுக்க தேவையில்லை. ஐஎஃப்எஸ்சி கோடு வரைக்கும் கொடுத்தா போதும். இங்கே இங்கே வங்கியினுடைய பெயர் ஆங்கிலத்தில் ஆரம்பித்து ஐஎஃப்எஸ்சி கோடு வரைக்கும் நம்ம டைப் பண்ணால் போதும். வேற வேற எதுவும் டைப் பண்ண வேண்டியதில்லை. இது யாருக்குன்னா மெம்பர்னுடைய வங்கிகளை உருவாக்குறதுக்கு. நம்ம சங்கத்தோட வண்டி வங்கி உருவாக்கணும்னா என்ன பண்ணால் இந்த மின்னஞ்சல் இங்கே டைப் பண்ணிக்கங்க. ஃபோன் நம்பர் வேணாலும் போட்டுக்கங்க. அடுத்தது இது வந்து கூட்டுறவு வங்கியாக, ஆக்சுவலி கனரா பேங்க்ங்கிறது சிசி பேங்க் இல்லை, இதனால இது இதர வங்கின்னு கொடுத்துக்கிறோம். இது சிசி பேங்க் ஏதாவது உருவாக்குனா இது கூட்டுறவு வங்கின்னு விட்டுருங்க. இது எதுக்காகனா ஆடிட் ரிப்போர்ட்டில் இன்ட்ரெஸ்ட் வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று நானாவித வருமானம் சேமிப்பு கணக்கு கூட்டுறவு வங்கிக்குன்னு தனியாக மென்ஷன் பண்ணுறாங்க. அதே நானாவித வருமானம் சேமிப்பு கணக்கு பிற வங்கின்னு ஒருக்க மென்ஷன் பண்ணுறாங்க. அந்த பர்பஸ்க்காக தான் இது கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம சிசி பேங்க் எது மற்ற பேங்க் எதுங்கிறத மென்ஷன் பண்ணுறதுக்காக இது. கனரா பேங்க் வந்து மற்ற பேங்க்னால இது இதர வங்கின்னு கொடுத்துக்கிறோம். கனரா பேங்க் நம்ம பேங்க்கு, நம்ம பேங்க்கினுடைய பிரான்ச் வேறு பவானி, மதுக்கரை, இந்த மாதிரி என்ன பிரான்ச்சாக இருந்தாலும் சரி கனரா பேங்க்குங்கிறது எல்லாமே நம்ம பேங்க்கு. அப்போ இது என்ன பண்ணலாம், இது நமது வங்கியின் கிளைன்னா இங்கே கொடுத்துக்கலாம். அதே நம்ம இப்போ கனரா பேங்க்குக்கு மெயில் போடுறீங்க, அங்கேருந்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் போடுறோம்னா அது வந்து நெஃப்ட் சார்ஜ் லெவலில் வரும். அது வந்து ஆர்டிஜிஎஸ் பண்ணுறதுனால இங்கே நமது வங்கியின் வேறு கிளை இல்லாமல் இது வேறு வங்கின்னு கொடுத்துட்டா ஆட்டோமேட்டிக்காக நெஃப்ட் சார்ஜ் அவங்களுக்கெல்லாம் அப்ளிகபிள் ஆகும். அதுக்காக இந்த இடத்துல நமது வங்கியோட கிளையா இல்லை வேறு வங்கியா அப்படிங்கிறத நம்ம இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறோம். கனரா பேங்க் நம்ம பேங்க்குனால அப்படியே விட்டுறோம். அடுத்தது நம்ம சொசைட்டியினுடைய அக்கௌண்ட் இந்த பேங்க்ல, எந்த பேங்க்ல, கனரா பேங்க் பவானி பிரான்ச்சில் நம்ம சொசைட்டியினுடைய அக்கௌண்ட் இருந்தால் அதை உருவாக்குற இடம் இங்கே மேலே சங்க கணக்கு விவரங்கள்னு இருக்குது, இதுக்குள்ளே போகணும். ஸோ நம்ம சொசைட்டிக்கு அக்கௌண்ட் இல்லாத, நம்ம சொசைட்டிக்கு சம்மந்தம் இல்லாத பேங்க் ஏதாவது உருவாக்கும் போது இதுக்குள்ளே போக தேவையில்லை. இங்கிருந்து இந்த இங்கிலீஷ் பேர், பேங்க்னோட இங்கிலீஷ் பேர்லேருந்து ஐஎஃப்எஸ்சி கோடு வரைக்கும் கொடுத்தா போதும். சரி, இப்போ சங்க கணக்கு விவரங்களுக்கு எப்போ போவோம், இந்த பேங்க்ல நம்ம சங்கத்துக்கும் அக்கௌண்ட் இருக்கும் பட்சத்தில் இங்கே போகணும். போயிட்டு இங்கே என்ன பண்ணுறோம், சங்க கணக்கின் வங்கி கணக்கின் பெயர், சங்கத்தோட வங்கி கணக்கின் பெயர் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, இடி பதினாலு, இந்த அது வந்து இங்கே டபுள் கிளிக் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிக்கும், அந்த இடத்துல நம்ம சங்கத்தினுடைய வங்கி பெயர் வந்து இங்கே இந்த இடத்துல வந்துடும். இந்த இடத்துல அக்கௌண்ட் நம்பர் அடிக்கிறீங்க. அப்புறம் இந்த கீழே இந்த ஹெட் எல்லாம் முக்கிய கணக்கு, துணை கணக்கு, இதெல்லாம் எது எது பேங்க்கோடது கொடுக்கணுங்கிறதெல்லாம் நீங்கள் எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை. இந்த முக்கிய இந்த போல்டாக இந்த த தலைப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த தலைப்பு மேலே டபுள் கிளிக் கொடுத்தீங்கனாலே அதுவே அந்த ஹெட் எல்லாம் வந்துடும். ஸோ இதுக்குள்ளே ரொம்ப ஈஸி.